அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இனிது இனிது இனிமையாக பேசுதல் இனிது என்று அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்க. ஆனால் பிறர் மனம் புண்படும்படியாக நாம் பேசவே கூடாதுங்க. அந்த மாதிரி பேசினா அது ரிவிக்ட் நமக்கே திரும்ப வந்து சேரும். இந்த பிரபஞ்சம்ங்கிறது என்னதுங்க? சுற்றி சுற்றி நம்மளை சுற்றி தான் அந்த பிரபஞ்சம்ன்றது மிகப்பெரிய விஷயம். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு வந்து திரும்பி வரும். அப்படி தானேங்க? ஒருத்தவங்களை புண்படும்படி பேசும் பொழுது நம்ம தான் பெரிய மிகப்பெரிய அறிவாளி என்று நாம் நினைத்து கொள்கிறோம். அந்த இடத்துல என்ன வந்து நிற்கிது? தலையில் நான்கிற அகங்காரம் வந்து நிற்கிது. அப்போ நிற்கும்போது என்ன ஆகுது பாருங்க. வல்லவனுக்கு வல்லவன் இவ்வகை வையகத்திலும் உண்டு. விஜயாபுரி என்ற நாட்டை விஜயவர்மன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவருடைய அரசவையில் மகிபாலன் என்ற அமைச்சர் இருந்தார். நகைச்சுவை உணர்வும் புத்தி கூர்மையும் நிறைந்த அவர் சமயத்துக்கு ஏற்றபடி பேசும் ஆற்றலும் பெற்றிருந்தார். அமைச்சருங்கிறவர் அப்படி தானங்க இருப்பாங்க எப்பயுமே. அப்படி இருந்தால் தானே இந்த நாடு நன்றாக இருக்கும். ஆனால் அவர் தோற்றத்தில் மிகவும் குள்ளமாக இருந்தார். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையுமா? ஒரு சமயம் மன்னன் விஜயவர்மன் அவரை பக்கத்து நாட்டிற்கு தூதுவராக அனுப்பினார். அந்த நாட்டு அரசர் பிறர் மனம் புண்படும்படி பேசுவதில் விருப்பமுடையவராக இருந்தார். அதில் அவனுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. தூதுவராக வந்த அமைச்சர் மகிபாலன் வேற குள்ளமாக இருக்காரா? அதை பார்த்தோன்னா அவருக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. இவர் துன்பப்படும்படி பேசுறது, அதை அவங்க துன்பப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறது இவருடைய வேலை. உடனே அவர் அமைச்சரை பார்த்து, தூதுவனாக அனுப்ப உன்னை விட சிறந்த ஆள் கிடைக்கவில்லையா? இவ்வளவு குள்ளமாக இருக்கும் உன்னை போய் தூதராக அனுப்பியிருக்கிறாரே உங்கள் மன்னர் என்று கேலியாக கேட்டார். இந்த பேச்சை கேட்டதும் அமைச்சர் மகிபாலனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. யாருக்கு தாங்க கோபம் வராது? தான் இருக்கும் சூழ்நிலையை அறிந்து கொண்டு கோபத்தை அடக்கி கொண்டார். அதுதாங்க முக்கியம். கோபம் எல்லாத்துக்கும் வரும். ஆனால் என்ன பண்ணணும்? அந்த கோபத்தை அடக்க கற்றுக்கொள்ளணும். உடனே அவர் அரசரை பார்த்து, அரசே, எங்கள் நாட்டில் பெருமிதமான தோற்றங்கள் உடையவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் உருவத்தை பார்த்தால் அனைவரும் ஆச்சரியப்பட்டு போவார்கள். அவர்கள் எழுந்தால் அவர்களின் தலை சூரியனை மறைக்கும். ஒரு அடி வைத்தால் ஒரு கிலோமீட்டர் தூரம் போவார்கள் என்றார்.
இதை கேட்ட அந்த அரசர், அப்படிப்பட்டவர்கள் உங்கள் நாட்டில் இருந்தால் உன்னை போன்ற ஒரு குள்ளனை ஏன் தூதுவனாக இங்கு அனுப்பி வைத்தார் உன் அரசர் என்று கேட்டார். இதனால் அமைச்சர் பெரிதும் மனவேதனை அடைந்தார். நம்ம மனசு கஷ்டப்படுறப்ப நம்மளுடைய புத்தி என்ன பண்ணாது, வேலை பார்க்காது. அப்படி இருக்கவே கூடாது. எப்பயுமே மனசு வேதனை அடையும் பொழுதுதான் புத்தி கூர்மையாக வேண்டும். உடனே அவர், அரசே, எங்கள் நாட்டிற்கென்று ஒரு வழக்கம் உண்டு. அந்த வழக்கத்திற்கு ஏற்பதான் என்னை இங்கே தூதுவனாக அனுப்பியுள்ளார் எங்கள் அரசர் என்றார். உங்கள் நாட்டுக்கு வழக்கம்தானா என்ன? அது என்னதான் வழக்கம் என்று குத்தலாக கேட்டான் அரசன். உடனே அமைச்சர் பின்வருமாறு பதிலளித்தார். அரசே, ஒவ்வொரு நாட்டின் இயல்புகளுக்கு ஏற்றபடிதான் தூதுவர்களை அனுப்புவது எங்கள் மன்னரின் வழக்கம். அறிவு உள்ள அரசர்கள் ஆளும் நாட்டிற்கு அறிவுள்ள தூதர்களை அனுப்புவார்கள். முட்டாளான அரசர் ஆளும் நாட்டிற்கு முட்டாளை தான் அனுப்புவார்கள். எங்கள் நாட்டிலேயே வடிகட்டிய பெரிய முட்டாள் நான் தான். அதனால்தான் என்னை இந்த நாட்டுக்கு தூதனாக அனுப்பியுள்ளார் என்றார். எப்படி பார்த்தீங்களா? அதாவது ஒருத்தர் கோபமாக பேசுகிறாருன்னா அவர்கிட்ட ஈடு கொடுத்து நம்மளும் கோபமாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கும் நமக்கும் என்னங்க வித்தியாசம்? அப்போது கோபம் வரும்போது புத்தி மழுங்கிடக்கூடாது. அந்த புத்தியை அப்போ தான் தீட்டணும். இதை கேட்டதும் அந்த அரசர் அவமானத்தால் தலை குனிந்தார். நல்லா தலை குனிஞ்சாரா? எல்லாத்துக்கும் ஒரு கொட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வருவாங்கல்ல. அப்போ தான் அவர் புரிஞ்சுக்கிட்டாராம், இனிமேல் யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது என்று அவர் மனதிலே அவர் நினைத்து கொண்டார். அதன்படி வாழ்க்கையிலும் நடந்து காட்டினார். யாராலும் ஒருத்தவங்க வரணும்ல மாத்துறதுக்கு. பிறர் மனம் புண்படும்படி எப்பொழுதுமே பேசக்கூடாதுங்க. அவ்வாறு பேசுபவர்கள் தாங்களே அவமானப்பட வேண்டியிருக்கும். எனவே எப்பொழுதும் பிறர் மனம் மகிழும்படியே பேச வேண்டும். அவ்வாறு பேச முடியவில்லை என்றால் மௌனம் மிக சிறந்த மருந்து. அதுதான் நம்ம கடைபிடிக்கணும் என்று கூறி இனிமையாக பேசுவோம், நல்லதே பேசுவோம், நல்லதே நடக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.